Puthandu Palangal இரண்டாயிரத்தி பதினேழு விருச்சிகம். தேளின் குணம் கொண்ட விருச்சிக ராசி நண்பர்களே, இந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மிக பிரமாதமாக இருக்கும். ஆண்டின் தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு பணவரவு பெருகும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். அதன் மூலம் வருமானம் பெருகும். கொடுத்த கடன் கைக்கு திரும்ப வரும். முன்னேற்ற திட்டங்களுக்காக எதிர்பார்த்த இடத்திலிருந்து வங்கியில் இருந்தும் கடன்கள் கிடைக்கும். புதிய பொன் ஆபரணங்கள், அழகு சாதனங்கள், பொருள்கள் வாங்குவீர்கள். குரு பகவானின் சுபத்தன்மை பெருகி திருமண யோகம் கைகூடும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கூடும். திருமணமான தம்பதியரிடையே ஒற்றுமை சிறக்கும். செப்டம்பர் முதல் குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்மறையான பலன்களை கொடுக்கும் என்றாலும் குரு பார்வை பெறும் இடங்களால் நற்பலன்கள் உண்டாக வாய்ப்புண்டு. அடுத்தபடியாக சனி பகவானின் ஜென்மச்சனியாக சஞ்சாரம் செய்வதால் ஏழரை சனி நடைபெற்று வருவதாலும் இதிலும் அடக்கி வாசிப்பது நல்லது. யாருக்கும் பெரிய தொகையை தருவதோ ஜாமீன் கொடுக்கவோ கூடாது. அடிக்கடி அனுகூலமற்ற பயணங்களால் அதிக அலைச்சலும் டென்ஷனும் உண்டாகும். சனி பகவான் பார்வை மிகச் சிறப்பாக இருப்பதால் பிரச்சனைகள் கட்டுக்குள் அடங்கும். உங்கள் ராசிக்குரிய எளிய பரிகாரங்களை செய்து வந்தால் நலமிக்க ஆண்டாக இது அமையும். உத்தியோகஸ்தர்கள், நீண்ட காலமாக நீங்கள் எதிர்பார்த்திருந்த இடமாற்றம், பதவி உயர்வு போன்ற நன்மைகளை உயர் அதிகாரிகளின் ஆதரவால் பெற்று மகிழ்வீர்கள். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த சிலர் இப்போது குடும்பத்துடன் சேர்ந்து வாழ வாய்ப்பு ஏற்படும். சக பணியாளர்கள் அவ்வப்போது உங்களை பற்றி குற்றம் குறை கூறி வருவார்கள். அவர்களுடன் சுமூகமான நட்புறவு கொண்டிருப்பதன் மூலம் அவர்களின் எதிர்பார்ப்புகளை முறியடிக்க உதவும் என்பதுடன் உங்கள் பணிப்பளுவும் குறைய வாய்ப்புண்டு. தனியார் நிறுவன உத்தியோகஸ்தர்கள் இப்போது சிறப்பான நன்மைகளை பெறக்கூடுமாயின் உங்கள் பணிகள் மிகுந்த பொறுப்பும் கவனமும் இருந்து வரவேண்டியது அவசியம். தற்காலிக பணிகளில் இருந்து வந்தவர்கள் சிலர் இப்போது நிரந்தர பணிகளாக்கப்படுவீர்கள். பொருளாதார உயர்வு கிட்டுமாயின் கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. தொழிற்பிரிவினர், செய்து வரும் தொழிலில் பெரும் முன்னேற்றத்துக்கு வாய்ப்பில்லை. படிப்படியாக வளர்ச்சி நிலையை காண முடியும். வேலையாட்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். அவற்றை நீங்கள் பக்குவமாக சமாளித்து நிர்வாகத்திற்கும் தொழிலாளருக்கும் இடையே சுமூகமான நிலையை ஏற்படுத்துவீர்கள். தொழிலாளர்களுக்கு திருப்திகரமான வருமானம் கிடைத்து வரும். இதன் காரணமாக சேமிப்புகள் பெருகும். சிலர் வேலையிலிருந்து விலகி சொந்தமாக தொழில் தொடங்க முனைவீர்களாயின் அதற்கேற்ற சூழ்நிலை இப்போது சாதகமாக இல்லை. போதிய பொருளாதார உதவிகள் கூட கிடைக்கக்கூடுமாயினும் இப்போது கடன் வாங்குவதோ கொடுப்பதோ கூடாது. குடும்பத்தினரின் தேவைகளை நிறைவு செய்வதில் திருப்தி காண்பீர்கள். வியாபாரிகள், உங்கள் கடின முயற்சியால் தான் வாடிக்கையாளர்களுக்கு ஆதரவு நாளுக்கு நாள் நல்ல முறையில் பெருகி வரும். புதிய கிளைகள் திறந்து வியாபார விரிவாக்கத்திற்கு வழி செய்ய யோசிப்பீர்கள். வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வேலையாட்களின் நடவடிக்கைகளை கண்காணித்து வருவதன் மூலம் சிறு விரயங்களை தவிர்க்கலாம். பொருட்களை கொள்முதல் செய்வதில் மிகவும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். புதிதாக கூட்டாளிகள் உங்களுடன் சேர்ந்து வியாபாரம் செய்ய முன்வருவார்களாயின் அவர்களிடம் மிக எச்சரிக்கையாக இருந்து வராவிட்டால் ஏமாற்றமே நேரும். ஜவுளி வியாபாரிகளின் கூடுதல் லாபத்தை பெறக்கூடும். வாடிக்கையாளர்களிடம் அதிக அளவில் நிலுவை நிற்க விடாதீர்கள். வசூல் ஆகாமல் நின்றுவிடும் நிலை உள்ளதால் இதில் கவனமாக இருங்கள். கலைத்துறையினர் புதிய வாய்ப்புகள் சில கிடைக்கும் நிலை உண்டு என்பதுடன் அதன் மூலம் உங்கள் பொருளாதார நிலைகளையும் உயர்த்தி கொள்ளக்கூடும். என்றாலும் நீங்கள் கைவசம் உள்ள வாய்ப்புகளை முழு வேகத்தில் முடித்து தரும் அளவுக்கு உற்சாகமாக இருந்து வர வேண்டியது அவசியம். உங்கள் திறமைகளை நல்ல முறையில் வெளிப்படுத்தவும் சக கலைஞர்களிடம் பகைமையின்றி சுமூகமாக பழகி வருவதற்கு முயல்வதன் மூலம் உங்கள் பெயரும் புகழும் நன்கு பரவ வாய்ப்புண்டு. சேமிப்புகளில் கவனம் செலுத்துவீர்கள். சிலருக்கு புதிய விருதுகள் கிடைக்கவும் சிலருக்கு வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்ளவும் சந்தர்ப்பங்கள் உண்டாகும். பின்னணி இசைக்கலைஞர்கள், ஸ்டண்டு கலைஞர்கள் ஆகியோர் கூடுதலான முன்னேற்றத்தையும் அதிக வாய்ப்புகளையும் பெறக்கூடும். மாணவர்கள் உங்கள் படிப்பார்வம் நாளுக்கு நாள் முன்னேற்றம் அடையும். கல்வி நிலையில் உங்கள் சக மாணவர்களிடம் சண்டையிடுவது போன்ற விரும்பத்தகாத குணங்களை விட்டுவிட்டு எல்லோரிடமும் சுமூகமாக பழகுவது நல்லது. படிப்பை பொறுத்தவரை நீங்கள் கெட்டிக்காரர்கள் தான் என்றாலும் மற்ற விஷயங்களில் பக்குவமாக நடந்து கொள்ளும் தன்மை உங்களிடம் இருக்காது. தவிர விளையாட்டுப் போட்டிகள் போன்ற பிற விஷயங்களிலும் உங்கள் திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறு பெறுவீர்களாயின் படிப்புக்கு முதலிடம் முக்கியத்துவம் தர தயங்காதீர்கள். சிலருக்கு வெளிநாட்டுக்கு செல்லும் விருப்பம் உண்டு என்றாலும் இப்போதைக்கு வாய்ப்பில்லை. அரசு வழியில் அல்லது தனியார் அமைப்புகள் மூலம் சிலர் பரிசுகளை பெற்று மகிழும் வாய்ப்புண்டு. அரசியல்வாதிகள் உங்கள் பொறுப்பான பணிகளுக்காக தலைமையின் பாராட்டுகளை பெறுவீர்கள். மேலும் அவர்களின் தனிப்பட்ட அபிமானத்தையும் பெற்று மகிழ்வீர்கள். உங்கள் வளர்ச்சியைக் கண்டு உங்களுடன் இருக்கும் சிலரே பொறாமைப்பட்டு உங்களை பற்றிய பொய் வதந்திகளை கிளப்பி விடுவார்கள். இத்தகைய மறைமுக எதிரிகளை அடையாளம் கண்டு அவர்களை விட்டு ஒதுங்கியிருப்பதே உத்தமம். உங்கள் பொருளாதார நிலையும் நல்ல முன்னேற்றத்தை எட்டுவது உறுதி. சேமிப்பில் கவனம் செலுத்தி அதை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்வது அவசியம். இதுவே பிற்காலத்தில் உங்களுக்கு பேருதவியாயிருக்கும் என்பதை புரிந்து கொண்டு இதில் அக்கறை செலுத்துவது நல்லது.
பெண்கள் குடும்ப முன்னேற்றத்தில் உங்கள் சாமர்த்தியமான போக்கு பெரிதும் பயன்படும். தள்ளிப்போய் தாமதமாக வந்த சிலரின் திருமணம் இப்போது திடீரென முடிவாக கூடும். மனம்போல் மாங்கல்யம் கிடைக்கப் பெறுவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. உறவினர் வருகையால் சில இடையூறுகள் ஏற்படக்கூடும். மணமான பெண்களில் சிலர் மகப்பேறு பாக்கியத்தை பெற்று மகிழ்வீர்கள். ஒரு பயணத்தை மேற்கொண்டு ஆலய தரிசனம் செய்து திரும்புவீர்கள். வெளியூர் பயணங்களின் போது பொருள் களவு போகும் நிலை உள்ளதால் உங்கள் உடைமை பொருட்களின் மீது அதிக கவனம் தேவை.